வணக்கம், நான் உங்கள் சுகுமார். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வந்துருச்சு. ஸோ இந்த முடிவுகளை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக பிஜேபி தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு நாம் எல்லாருமே வந்து நினைச்சிட்ருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பல கணக்குகள் வந்து போடப்பட்டிருக்கு. இந்த கணக்குகள் எந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து சால்வ் ஆகுதோ ஸோ அவங்க தான் வந்து ஆட்சியில் வந்து அமர்வாங்க. தற்போதைய நிலவரப்படி பிரதமர் மோடி அவர்கள் வந்து கிட்டத்தட்ட 293 இடங்களை வந்து வெற்றி பெற்றார். ஆனால் அவர் ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியான ஒரு விஷயம். துணை கட்சிகளின் ஆதரவு இல்லாமல் இந்த கட்சி பார்த்தீங்கன்னா வந்து தனிப்பெரும்பான்மையை நிரூபித்து அவங்க வந்து ஆட்சி அமைக்க முடியாது. கூட்டணி கட்சிகள் ஏதாவது 1 2 பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கலந்து மற்ற கட்சி, அதாவது நம்ம காங்கிரஸ்க்கு வந்து போச்சு அப்படின்னா காங்கிரஸ் வந்து ஏற்கனவே 232 தொகுதிகளை வந்து வச்சுருக்காங்க. அவங்க பார்த்திங்கன்னா வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க அவங்க கூட போய் சேரும்போது கண்டிப்பாக காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. எப்போ இது வந்து நடக்குமா, இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கு முந்தைய வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து எலெக்ஷன் முடியும். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த மாதிரி மற்ற கட்சிகள்கிட்ட வந்து பேசுவாங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு அமௌண்ட்டு கொடுக்குறேன், இந்த பதவி கொடுக்குறேன், இந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சில டீலிங் வச்சு அதன் மூலியமாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட ஆட்களை பார்த்தீங்கன்னா வந்து வளைச்சி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சு வந்து நம்ம கர்நாடகாவிலே வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம காங்கிரஸ் வந்து மீண்டும் ஆட்சியை பிடிப்பாங்களா? கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆகிப்போச்சு. திரும்ப அவங்க வந்து ஆட்சியை பிடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான எதிர்பார்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஈவினிங்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு வந்து வரும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது காங்கிரஸ் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டணி கட்சிகளை தவிர்த்து பிஜேபியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள்கிட்டலாம் வந்து நல்லா வந்து வலுவாக வந்து பேசியிருக்காங்க. ஆனால் அந்த கட்சிகள் இவர்களுக்கு வந்து செவி சாய்க்கவில்லை. அவர்கள் செவி சாய்ச்சி இவங்ககிட்ட வந்தாங்க அப்படின்னா இவர்கள் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவார்கள். ஆனால் அந்த ஒரு நிலைமை வந்து தற்போது கொஞ்சம் வந்து கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. யார் யாருக்கிட்ட அப்படி பேசினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நிதிஷ்குமார் அவர்கிட்டையும் அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு, தெலுங்கானாவின் கிங் மேக்கர் அப்படின்னா வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சொல்லலாம். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 16 இடங்களை வந்து பிடிச்சிருக்காரு. அதே மாதிரி நிதிஷ்குமார் வந்து 12 இடங்களை வந்து பிடிச்சிருக்காரு. இவங்க 2 பேர் வந்து அப்படியே நம்ம பிஜேபியை விட்டு கலட்டி விட்டு அப்படியே அந்த கட்சிக்கு வந்து போனாங்க அப்படின்னா கண்டிப்பாக காங்கிரஸ் வந்து ஆட்சி அமைக்கும். ஒரு வேளை பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு 2 வருஷம் வந்து ஆட்சி நடத்திட்டுருக்காங்க, காங்கிரஸ் வந்து ஆட்சி நடத்திருக்காங்க. இவங்க பண்ணுற விஷயம் வந்து பிடிக்கல அப்படின்னா அவங்க அங்கேருந்து ஜம்ப் ஆகி இங்கே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது பார்த்திங்கன்னா பெரும்பான்மை வச்சு பிஜேபி வந்து ஆட்சி அமைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ ஒரு மசோதாவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலோ அங்கே இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் வந்து ஒத்துக்கணும். ஒரு வேளை ஒத்துக்கலை அப்படின்னா நீ ஒத்துக்கலை நான் அங்கே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பயன்படுத்துறதுக்கான அந்த வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பிஜேபி பொறுத்த வரைக்குமே சரி, இல்லை வந்து காங்கிரஸை பொறுத்த வரைக்குமே சரி, 2 பேருமே வந்து நல்லா வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்து மாற்றிருக்காங்க. மொத்தமாக இருக்கக்கூடிய தொகுதிகள் அப்படின்னு பார்க்கும்போது 543. இதில் தனி பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 270 இடங்களை வந்து பிடிக்கணும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 கட்சியுமே கோட்டை விட்டுருச்சு. 240 தான் பார்த்தீங்கன்னா பிஜேபி வாங்கியிருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா 150 சில்லறை ஏதோ தான் வாங்கியிருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் தான் வந்து அதிகமாக வந்து வாங்கியிருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த தேர்தல் இந்த மக்கள் பார்த்தீங்கன்னா வேணும்னே வந்து இந்த ரெண்டு கட்சிகளையும் வந்து கொலை போகிறதுக்காகவும் இந்த மக்கள் வந்து பயங்கரமாக வந்து ஸ்கெட்சு போட்டு தான் இவங்களை வந்து செதுக்கி விட்டவங்க மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தெரியுது. சரி விடுங்க, நம்ம வந்து ஒட்டுமொத்த இந்திய நிலவரத்தை வந்து விட்டுறலாம். ஸோ எப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரெண்டு ஒரு நாள் வந்து தெரிஞ்சு போயிடும் யார் பிரதமர் ஆக போகிறாங்கன்றதை வந்து தெரிஞ்சு போயிடும். இப்படி இருக்கும்போது நம்முடைய தமிழ்நாட்டில் என்ன நடந்திருக்கு, யார் அதிகப்படியான ஓட்டுக்களை வந்து வாங்கியிருக்காங்க, எந்த கட்சி வந்து சரிவை செஞ்சிச்சிருக்கு அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு சில கட்சிகள், அந்த கட்சிகள் வந்து முந்தைய தேர்தலில் எவ்வளோ ஓட்டு பர்சன்டேஜ் வாங்கினாங்க, இப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, அந்த கட்சியுடைய வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம வந்து பார்த்தலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு இப்படி பார்க்கும்போது நம்முடைய ஏடிஎம்கே கடந்த 2014 44.92% வாக்குகளை வந்து வச்சுருந்தாங்க. கடந்த 2019 19.39 குறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் 2024 இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, 1%. அதாவது ஜெயலலிதா இல்லாத ஒரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா 1% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 20.46% ஓட்டுகளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுக அப்படின்னு பார்க்கும்போது கடந்த 2014 27% ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. இப்போ 2019 33% ஓட்டுக்கள். இப்போ நடந்த இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26% ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஏடிஎம்கே அப்படின்ற ஒரு கட்சியை வந்து இப்போ இந்த பர்சன்டேஜ் கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு வந்து ஏடிஎம்கே கொஞ்சம் வந்து நின்று பேசியிருக்குன்னு தான் நான் நினைப்பேன். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஏடிஎம்கே கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் நிறைய பேர் உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வெளியில் போனார், டிடிவி தனியாக இருக்கார், அந்த மாதிரி bjp தனியாக இருக்குது, எல்லோரும் தனியாக போன அந்த ஒரு நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா அதிமுக அப்படின்ற ஒரு கட்சி இந்த அளவுக்கு ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்கு. நானே வந்து நிறைய இடங்களில் வந்து கண்டிப்பாக வந்து அதிமுக வந்து அந்த அளவுக்கு வந்து ஓட்டுகளை வந்து வாங்க மாட்டாங்க, கண்டிப்பாக வந்து ஓட்டு வந்து கலைஞ்சு போயிருன்னு நினச்சேன். ஆனால் இந்த இடத்துல அதிமுக தன்னுடைய அந்த பெரும்பான்மையை வந்து நிரூபிச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். 26% இவங்க 20%. ஸோ முன்ன பண்ண பார்த்தீங்கன்னா ஒரு 6% கண்டிப்பாக வந்து அது ஒரு டஃப் காம்படிஷன் தான் நான் வந்து நினைக்கிறேன். bjpயை பொறுத்த வரைக்கும் 2014 5% ஓட்டுகள் வாங்கியிருந்தாங்க. 2024 3.6% ஓட்டுகள், அதாவது அப்படியே வந்து 2% பார்த்தீங்கன்னா டவுன் ஆயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி. ஸோ இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான ஒரு கட்சி அப்படின்னா நாம் தமிழர் அப்படின்ற இந்த ஒரு கட்சியை வந்து சொல்லலாம். நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா கடந்த 2019 இதே நாடாளுமன்ற தேர்தலில் 3.89% வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த தேர்தலில் எந்த அளவுக்கு வந்து வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா 8.19 இந்த அளவிலான வாக்கு சதவீதம் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ 2019 கம்பேர் பண்ணும்போது இந்த முறை பார்த்தீங்கன்னா 5% வாக்குகள் அதிகமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியுடைய அந்த வளர்ச்சி அப்படின்றது நல்லாவே தெரியுது. நான் வந்து ஒரு வீடியோ போட்டேன். ஃபஸ்ட்டு அந்த வீடியோ வந்து போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வந்து முன்ன பின்ன வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரி என்னத்துக்கு எல்லா கட்சியினரும் நம்ம கிட்ட இருக்காங்க, நம்ம வந்து இதை வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து ப்ரைவேட் போட்டேன். அதுக்கப்புறம் ப்ரைவேட் போட்டு இந்த ரிசல்ட்டை வந்து பார்த்த பிறகு நம்ம கணிச்சது கரெக்டாக தான் இருக்குது, நம்மளை யாரா கேட்குறதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து பப்ளிக் வந்து மாற்றிட்டேன். ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இந்த வாட்டி வந்து பெரும்பான்மையை வந்து நிரூபிச்சிருக்கு.
இப்போ இந்த விவசாய சின்னம் வந்து போச்சு, அதுக்கப்புறம் வந்து அவங்க கோர்ட்டுக்கு போனாங்க, எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து தங்களுடைய எஃபோர்ட் போட முடியுமோ வெறும் 18 நாளில் மைக் அப்படின்ற அந்த ஒரு சின்னத்தை மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்து இன்றைக்கி 8% ஓட்டுகளை வந்து வாங்கி இவங்க அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக இன்றைக்கி வந்து மாறியிருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சியை ஒரு நல்ல ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு தேர்தலாக அமைஞ்சிருக்கு. வருகின்ற சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக அது வந்து இவர்களுக்கு இன்னும் ஒரு ஊக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இந்த 8% ஓட்டுகளே வந்து கண்டிப்பாக இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கத்தை வந்து ஏற்படுத்தும். இது தவிர கிட்டத்தட்ட 12 தொகுதியில் 1 லட்சம் வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா வந்து மூன்றாவது இடத்த வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திமுக, அதிமுக, பிஜேபி கூட்டணி, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவோட கீழே தள்ளிட்டு இவங்க வந்து முன்னே வந்திருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சியை பார்க்கும்போது ரொம்பவே வந்து ஆச்சரியமாக இருக்குது. அடுத்து Congress அப்படின்னு பார்க்கும்போது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் கடந்த 2019 12% ஓட்டுகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் 10% ஓட்டுகளை வந்து இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. 2% ஓட்டுகள் வந்து கம்மியாக இருக்குது. இந்த இடத்துல வந்து யார் அதிகமாக ஓட்டு வாங்கினது அப்படின்னா இந்த இடத்துல வந்து எல்லா கட்சிகளுமே வந்து சமமாக வந்து பிரிச்சுது. இது தவிர என்னாச்சு அப்படின்னா DMK அப்படின்ற ஒரு கட்சி வந்து பெரும்பான்மையாக வந்து ஓட்டுகள் வந்து கவர்ந்தது. நாம் தமிழர் வந்து பெரும்பான்மையான ஓட்டுகள் வந்து கவர்ந்ததுனால இவர்களுடைய பர்சன்டேஜ் வந்து ரொம்ப குறைஞ்சி போச்சு. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி பாமக அப்படின்ற ஒரு கட்சியை பற்றி பார்க்கலாம். கடந்த 2014 அது மாதிரி 4.51% வாக்குகளை வந்து இவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. கடந்த 2019 5.36% வாக்குகளை பார்த்திங்கன்னா இவங்க வந்து வாங்கியிருந்தாங்க. 2024 இப்போ இந்த தேர்தலில் பார்த்திங்கன்னா 4.4%, அதாவது கிட்டத்தட்ட போன டைமை விட பார்த்திங்கன்னா 1% வந்து குறைவாக தான் வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க என்ன பண்ண பெரிய தவறு அப்படின்னா, என்னை கேட்டால் இவங்க பண்ண தவறு என்ன அப்படின்னா கூட்டணி வச்சாங்க. பட் வந்து அதில் கொஞ்சம் வந்து யோசித்து வச்சுருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய இதாக இருக்குது. அடுதான் இன்னொரு என்னுடைய ஏக்கமே என்ன அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் நம்முடைய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி அதன் மூலியமாக ஏராளமான இளைஞர்களை வந்து கவர்ந்தார். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா நம்ம சுற்றுவட்டார பகுதியில் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவரை பின்னோக்கிலாம் வந்து போனாங்க, அவரை பின்தொடர்ந்துலாம் போனாங்க. ஆனால் என்னாச்சு அப்படின்னா அவர் எப்போது இந்த கூட்டணி அப்படின்ற ஒரு வலைக்குள்ளே மீண்டும் வந்து விழுந்தாரோ அதன் பிறகு இவர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒப்பீனியன்றது வந்து மாறி போச்சு. நிறைய பேர் மற்ற கட்சியில் இருக்கிறவங்க கூட இவருக்கு வந்து ஓட்டு போடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இருந்தாங்க. என்னை கேட்டால் வந்து இன்னும் ஒரு 10 வருஷம் ஒரு தேர்தல் பார்த்துட்டுமா இன்னொரு தேர்தலில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 தேர்தல், இன்னொரு தேர்தல், 3 தேர்தலில் கூட வந்து நின்று இருக்கணும். இன்றைக்கி நாம் தமிழர் கட்சி வந்து சாதிச்சிருக்காங்கல்ல. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து சாதிச்சு இருக்கும். ஆனால் இன்னை வரைக்குமே பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்படாத ஒரு கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இருக்குது. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அடுத்து தேமுதிக அப்படின்னு பார்க்கும்போது கடந்த 2019 5% ஓட்டுகளை வந்து வாங்கியிருக்காங்க. இப்போ 2019 2% ஓட்டு, 2024 இப்போ நடந்த தேர்தலில் 2.59% ஓட்டுகள். ஸோ இவருடைய அந்த முன்னேற்றம் அப்படின்னு பார்க்கும்போது 2014 வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் வந்து கம்மியாயிடுச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து தேமுதிக விஜயகாந்த் அப்படின்ற ஒருத்தர் வந்து இல்லாமல் இவங்க அம்மாவும் மகனும் சேர்ந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு ஓட்டு வந்து வாங்கியிருக்காங்க. இது தவிர நம்முடைய பிரபாகரன் விஜயகாந்த் அவருடைய மகன் பார்த்திங்கன்னா வந்து பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வந்து வெற்றி பெறுவான்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் வெறும் 4000 ஓட்டுகள் தான், 4000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸில் தான் பார்த்திங்கன்னா வந்து திமுக வந்து ஜெயிச்சிருக்கு. பிரபாகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து கடைசி வரைக்கும் நல்ல ஒரு டஃப் ஃபைட் வந்து கொடுத்தாரு. இங்கே தருமபுரியில் வந்து எப்படி வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து டஃப் ஃபைட் கொடுத்தாங்களோ அதே போல் விருதுநகர் தொகுதியில் இவங்க வந்து பயங்கரமான டஃப் ஃபைட் வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி இருந்துமே வந்து அவங்க வந்து வெற்றி பெற முடியல. ஆனால் அவருடைய அந்த கூட்டணின்றது பார்த்தீங்கன்னா என்னை கேட்டால் வந்து சரியான ஒரு கூட்டணியாக தான் நான் வந்து நினைக்கிறேன். இதே கூட்டணி கண்டிப்பாக தொடர்ந்தது அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு வந்து நல்ல வாக்குகளை வந்து இவங்க தேமுதிகவும் வாங்குவாங்க, அதேமாதிரி அதிமுகவும் வந்து வாங்குவாங்க. பட் சட்டமன்ற தேர்தல் வந்து எப்படி போக போகுதுன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் இந்த தேர்தலை பார்க்கும்போது DMK வந்து கொஞ்சம் வந்து மாஸ்க் காட்டிட்டாங்க. என்னுடைய கணிப்பு வந்து சரிதான். நான் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டேன், எல்லா மாவட்டங்களை பற்றியும் வந்து கருத்து கணிப்பு போட்டேன். ஆனால் எல்லா கருத்து கணிப்பிலும் நான் வந்து என்ன சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக ஆளும் கட்சி வந்து வரதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆளும் கட்சி தான் வந்து வருவாங்க நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதே மாதிரியான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நடந்திருக்கு. திமுக வந்து 40 இடங்களில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. நான் வந்து 1-2 மிஸ் ஆகும், எப்படியா இருந்தாலும் வந்து அதிமுக வரும், இல்லை வந்து bjp கூட்டணி வந்துடும்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். ஆனால் 1-2 கூட மிஸ் ஆகாமல் 40க்கு 40 வந்து அப்படியே வாஷ் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக திமுகவுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிக்கலாம். யார் பிரதமராக போகிறாங்கன்னு நம்மளுக்கு வந்து தெரியல. இன்னும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய MK Stalin அவர்களே பிரதமராக வாரத்துக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்டா அப்படின்னா இவர் பார்த்தீங்கன்னா வந்து 40 தொகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. இவர் ஒருவேளை நான் வந்து இந்த கட்சியில் வந்து இருக்க மாட்டேன், நான் வந்து வெளியில் வேறு கட்சிக்கு வந்து போகிறேன்னு சொல்லிட்டு ஜம்ப் ஆனார், bjp கூட சேர்ந்தார், இல்லை வந்து நான் வந்து தனித்து நிற்க போகிறேன், நான் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு Congress உக்கு சொன்னார் அப்படின்னா கண்டிப்பாக Congress உடைய அந்த நிலைமை வந்து தலைகீழாக வந்து மாறி போயிடும். ஆனால் அந்த ஒரு விஷயத்தை வந்து திமுக பண்ணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே வந்து குறைவு. ஏன் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி போல் வந்து ரொம்ப நாளாக வந்து இருக்காங்க, ஒன்றா சேர்ந்து வந்து எல்லா தேர்தலையும் சந்திச்சிருக்கனால கண்டிப்பாக அப்படியெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நான் வந்து பார்க்குறேன். என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ தான் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொடுக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.